வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கி வரும் மசூதிகளின் சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க மாவட்ட நிர்வாகம் ஒத்துழைக்க வேண்டும் என வக்போர்டு சொத்து மீட்புக் குழு தலைவர் ஜாகிர் ஹுசேன் கோரிக்கை விடுத்துள்ளார். திருவள்ளூரை அடுத்த சின்ன ஈக்காடு பகுதியில் அக்பர் மசூதி இயங்கி வருகிறது. இதன் தலைவராக தற்போது ஷான் பாசா என்பவர் உள்ளார். தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த மசூதிக்கு சொந்தமாக சுமார் ரூபாய் அறுபது கோடி மதிப்புள்ள சொத்து மசூதியின் பின்புறம் உள்ளது. இந்த சொத்தை சிலர் ஆக்கிரமித்து சுத்தப்படுத்தும் பணி மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து மசூதி நிர்வாகிகள் ஒன்று கூடி வக்பு சொத்துக்களை மீட்கும் குழு ஒன்றை உருவாக்கி அந்த குழுவின் தலைவராக ஜாகிர் ஹுசேன் என்பவரை நியமித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட வக்பு மீட்பு குழுவினர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சென்று புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் ஈக்காடு பகுதியில் தமிழ்நாடு வக்போர்டு கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அக்பர் மசூதிக்கு சொந்தமாக உள்ள இடத்தை தமிழ்நாடு வக்போர்டு சொத்து என தெரியாமல் வாங்கியவர்கள் தற்போது அந்த இடத்தை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்றும், வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து அந்த பணியை நிறுத்தி நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கூறியிருந்தனர். அந்த மனுவின் பேரில் திருவள்ளூர் வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் பதிவேடுகளுடன் நேரில் வந்து கள ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் அந்த இடத்தை தூய்மைப்படுத்தும் பணியை தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்து வக்போர்டு சொத்து மீட்பு குழுவினர் செய்தியாளர் சந்திப்பை நடத்தினர். அப்போது அதன் தலைவர் ஜாகிர் ஹுசேன் கூறிய போது, மசூதியை ஒட்டியுள்ள சுமார் ஏழு ஏக்கர் நிலம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதற்கான மொத்த ஆவணங்களும் மூலப்பத்திரமும் எங்களிடம் உள்ளது. வருவாய்த்துறையினரின் ஆவணங்களிலும் இந்த இடம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் என தெளிவாக உள்ளது. அதை உறுதி செய்த பின்னர் தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு செய்து பணியை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியுள்ளனர். இனிவரும் காலங்களில் வருவாய்த்துறையினர் தங்களது நேர்மையான பணியிலிருந்து பின்வாங்காமல் எங்களது ஆவணங்களின் அடிப்படையில் முழு ஒத்துழைப்பு அளித்து எங்களுக்கு நிலத்தை மீட்டு தர வேண்டும். அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்தில் வக்பு வாரியத்திற்கு சொந்தமாக உள்ள அனைத்து சொத்துக்களையும் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்க மாவட்ட நிர்வாகம் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியின் போது நிர்வாகிகள் சுலைமான், துராப் அலி, ஹசனுல்லா மற்றும் போராட்ட குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர். இச்செய்தியை குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான சுமார் ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்குது. இது டவுனை ஒட்டின ஒரு பகுதி. ஒன்பது ஏக்கர் நிலமும் கோடிக்கணக்கான மதிப்புடைய நிலமா நிலமாக இருக்குது. கோடிக்கணக்கில் அதனுடைய மதிப்பு இருக்குது.
இது மட்டும் இல்ல, இந்த திருவள்ளூர்ல இது போல கோடிக்கணக்கான சொத்துக்கள் திருவள்ளூர்ல மசூதிக்கு சொந்தமான சொத்து, வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து இருக்குது. ஆனா ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பாளர்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை ஆட்டையை போட்டுட்டு அந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய நிலையில வந்து நாங்க அவருக்கு எதிராக இருக்கோன்றதுனால எங்க உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கு. முதல்ல நாங்க மீடியாவின் மூலமா எங்க உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தேடுறோம். மாவட்ட நிர்வாகத்திடம் வந்து எங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தேடுறோம். இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை பாதுகாக்கிறது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. பொதுவா இந்த சொத்துக்களை திட்டமிட்டு ஆட்டை போடுறாங்க. திட்டமிட்டு இதை வந்து கோவில் நிலமா இருந்தாலும் சரி, மசூதிக்கு சொந்தமான வக்ஃபு வாரிய நிலமாக இருந்தாலும் திட்டமிட்டு ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. ஒவ்வொரு சொத்தும் பாத்தீங்கன்னா இன்றைய மதிப்புல நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி சொத்து பாருங்க. சென்னை சில்க்ஸ் இருக்கு. சென்னை சில்குடைய சொத்துடைய மதிப்பு இருநூறு கோடி ரூபாய். இருநூறு கோடி ரூபாய் சொத்தை ஒருத்தன் வந்து அபகரிக்கும் போது எவ்வளவு முயற்சி செய்வாங்கன்னு பாருங்க. எங்க உயிரை பணம் வச்சு நாங்க போராடணும், வெற்றி பெற்றோம், நீதிமன்றம் வரைக்கும் சென்று வெற்றி பெற்றோம். ஆனா அதுல கூட எங்களுக்கு இன்னும் இன்னமும் வந்து முழுமையான தீர்வு கிடைக்கல. நாலு பேர் கேட்கறாங்க என்ன ஆச்சு, வருமானம் வந்து வந்துருச்சான்னு சொல்லிட்டு. சமீபத்துல பக்கத்துல கூட பானுபி தர்கா இருக்குது, அதுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கோடி மெயின் ரோட்ல சொத்து இருக்குது. நாங்க போராடுறோம் போராடுறோம் போராடுறோம், எந்த ஒரு விஷயமும் கை கூடின மாதிரி தெரியல. வருஷ கணக்குல போராடுறோங்க, வருஷ கணக்குல எங்கள் உயிரை கொடுத்து, நேரத்தை கொடுத்து, காலத்தை கொடுத்து போராடுறோம். விரோதங்களை தான் சம்பாதிக்க முடியுதே தவிர கைமேல் பலனா எங்களுக்கு எதையுமே பெற முடியல. அது சென்னை சில்கா இருந்தாலும் சரி, பானுபி தர்காவா இருந்தாலும் சரி, இந்த மசூதியா இருந்தாலும் சரி, இந்த போராட்ட களம் ரொம்ப மோசமான போராட்ட களமா இருக்குது. வாங்குறவங்க தெரிஞ்சுதான் வாங்குறாங்க. இந்த மசூதி சொத்துன்னு தெரிஞ்சுதான் வாங்குறாங்க, வக்ஃபு வாரிய சொத்துன்னு தெரிஞ்சுதான் வாங்குறாங்க. இது ஏதோ எதேச்சியா தெரிஞ்ச தெரியாம வாங்கிட்டு அப்புறம் சிக்கி கொண்டு விஷயமே கிடையாது. ஒரு ரூபாய் சொத்தை அஞ்சு பைசாக்கு பத்து பைசாக்கு வாங்குறாங்க. அடிச்சு வாங்குறதுக்கு ஒரு விஷயம். இந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்குன்னே ஒரு குரூப் செயல்படுது. எங்க எல்லாம் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும், கோவில் இடம் எங்க இருக்கும், மசூதி இடம் எங்க இருக்கும், வக்ஃபு நிலம் எங்க இருக்கும்னு பார்த்து பார்த்து தேடி தேடி வாங்குற ஒரு ஒரு குரூப் நிரந்தரமா செயல்படுது. எல்லா கட்சியிலும் இருக்காங்க. இது ஒரு விதமான சமூக விரோத செயலை தான் நாங்க பார்க்கணும். நாங்க சிறுபான்மை சமூகமா இருக்கோம். இந்த மசூதியில எங்க சமூகத்தை சார்ந்தவங்க இருக்க இடம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. இருக்க இடம் இல்லை, இருக்க வீடு இல்லை, நிலம் இல்லை, கஷ்டப்படுறாங்க. இந்த மசூதிக்கு சொந்தமான சில பல சொத்து இருக்குது. அந்த சொத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க மசூதிக்கு நேர் பின்னால, மசூதிக்கு பின்னால சர்வே நம்பர் அறுநூத்தி நாற்பத்தி நாலு ஒரு பெரிய சர்வே, அதுல ஒரு நாலு ஏக்கர் சில்லறை இருக்கு. அதே மாதிரி அறுநூத்தி நாற்பத்தி மூணு பார் ஒன்னு மற்றும் ரெண்டு, இந்த மூணு சர்வே நம்பர்கள்லயும் ஈக்காடு கிராமத்துடைய சர்வே நம்பர்கள்ல அந்த சொத்துடைய தற்கால மதிப்பு மட்டும் ஐம்பது அறுபது கோடி ரூபாய். இதை வந்து முழுக்க முழுக்க வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான நிலை என்பதற்கு எத்தனையோ பேர் எத்தனையோ சொத்துக்கு மனு கொடுக்குறாங்க. நாங்க கொடுத்திருக்க மனுல பாருங்க, எத்தனை இணைப்பு நகலை கொடுத்திருக்கோம், எத்தனை இணைப்பு நகல். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது இப்படி பல்வேறு காலகட்டத்துடைய எல்லா ஆவணங்களையும் நாங்க ஒப்படைக்கிறோம்.
இப்போ நான் இந்த ஆவணங்கள் எதுவுமே தடை இல்லை. இந்த மசூதி சொத்துக்கு ஆவணங்கள் எதுவுமே தடை இல்லை. ஆவண ரீதியாக இந்த சொத்து மசூதிக்குரிய சொத்து என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல எல்லாத்துக்குமே தெரியுது. இந்த அரசாங்கம் எங்கள் உயிர்களை உடமையும் பாதுகாக்கணும். மசூதி சொத்து சம்பந்தமா இந்த திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் ஒட்டுமொத்த வக்ஃபு வாரிய சொத்துக்களையும் ஒரு பட்டியலிட்டு வெகு விரைவான முறையில் தீர்வு கண்டு எங்க மசூதிக்கு சொத்துக்களை மீட்டுக் கொடுக்கணும். அல்லது சில சொத்துக்களை மீட்க முடியாத சொத்தாக இருக்குமானால் அவர்களிடம் எங்களுக்கு முறையான ஒப்பந்தம் போட்டு ஒரு வாடகையை பெற்று தரணும். இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கே தேவைப்பாடு இருக்குது. இங்க கட்டடம் எதுல காலி இடம், இந்த இடம் எங்களுக்கு முழுமையா தேவைப்படுது, இந்த மக்களுக்கு தேவைப்படுது, இந்த மக்கள் குடியிருப்பு உருவாக்க தேவைப்படுது. இப்ப சென்னை சில்க் மாதிரி கட்டடம் உருவாகிட்ட இடத்தை நேர்மையான ஒரு வாடகை எங்களுக்கு பெற்று தரணும். இதுக்கு அரசாங்கமும் முயற்சி எடுக்கணும், வக்ஃபு வாரியமும் முயற்சி எடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.